ஒரு இரவு ஆபிரகாம் வீட்டில் அமைதியாக இருந்தார். அப்போது தேவன் அவருக்கு ஒரு தரிசனத்தில் தோன்றினார். தேவன் அவருடன் பேசினார். ஆபிரகாம் அதற்குள் சில விஷயங்களைப் பற்றிச் சிந்தித்து வருந்திக் கொண்டிருந்தார். வாழ்க்கையில் தேவன் பல ஆசீர்வாதங்களைக் கொடுத்திருந்தாலும் அவருக்கு ஒரு வாரிசு இல்லாதது அவருக்குள் ஒரு குறையாகவே இருந்தது. இந்த நிலையில்தான் தேவன் அவரை வெளியே அழைத்துச் சென்றார். அவர் வானத்தை பார்க்கச் சொன்னார். இரவின் நடுவே விண்மீன்கள் நிறைந்த வானத்தைப் பார்த்த ஆபிரகாம் பெரும் ஆச்சரியத்தில் மூச்சை நிறுத்தினார். அந்த விண்மீன்களைப் போலவே ஆபிரகாமின் சந்ததியும் எண்ண முடியாத அளவிற்கு பெருகும் என்பதை தேவன் அவருக்குத் தெளிவாகச் சொன்னார். இது ஆபிரகாமுக்கு ஒரு புதிய நம்பிக்கையைக் கொடுத்தது. அந்த நாளில் தேவன் ஆபிரகாமுடன் ஒரு உறுதியான உடன்படிக்கையைச் செய்தார். எகிப்து நதியிலிருந்து யூப்ரதேஸ் ஆறு வரைக்கும் பரந்த தேசத்தை தேவன் ஆபிரகாமின் சந்ததிக்கு சொத்தாகக் கொடுப்பதாக உறுதி செய்தார்.